ஆரோக்கியத்துக்குரிய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம் ஜாதி லிங்கத்தை ரொம்ப எளிமையான முறையில் எவ்வாறு சுத்தி செய்து கட்டி மருந்துக்கு கொண்டு போவது என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த மருந்து செய்முறையானது கோசாயி சாமிகளுடைய அனுபோக வைத்திய பிரம்ம ரகசியம் என்ற நூலில் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது காண்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி நமக்கு தேவையான அளவு ஜாதிலிங்கம் நான் ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன். எடுத்து இந்த ஜாதிலிங்கத்துடைய அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா 250 மில்லி தாய்ப்பால் அல்லது நாட்டு மாட்டு பசும்பால், எலுமிச்சை சாறு, மணத்தக்காளி சாறு, இது மூன்றுமே 250 கிராம் வந்து இருக்கிற மாதிரி எடுத்து, முதலாவதாக தாய்ப்பால் கிடைச்சா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். தாய்ப்பால் இல்லாத பட்சத்தில் நாட்டு மாட்டு பசும்பாலை வந்து பார்த்திங்கன்னா சுருக்கு கொடுத்து, அடுத்தது மணத்தக்காளி சாறு. இது எல்லாத்தையும் மொத்தமாக ஊற்றிடக்கூடாது. வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜாதி லிங்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சாரணை ஏற்றுவது போல் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கு கொடுத்து அந்த சுர்ரென்ற ஒரு ஓசை வரும். வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்குவத்தில் இந்த லிங்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மூலிகையினுடைய சாரம் ஏறக்கூடிய மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கு கொடுத்து, இது ஒன்று ஒன்றுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம நேரம், அதாவது 3 மணி நேரம் சுருக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. தனித்தனியாக தான் சுருக்கு கொடுக்கணும், எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி சுருக்கு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சுருக்கு கொடுத்து எடுத்து தொடச்சிக்கணும், கழுவக்கூடாது. வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணியில் தொடச்சி எடுக்க வந்து பார்த்திங்கன்னா ஜாதி லிங்கமானது அருமையான முறையில் கட்டுப்பட்டு இருக்கும். இதை நம்ம மருந்துக்கு பயன்படுத்த எந்த ஒரு குற்றமும் வராது.
இந்த கட்டிய லிங்கத்தை குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஜன்னி ஜுரம், அதாவது கை கால் இழுப்போடு வரக்கூடிய அந்த கடுமையான ஜுரம் மற்றும் தலைவலிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முளைப்பால் அல்லது வந்து பார்த்திங்கன்னா பசும்பாலை இழைத்து கொடுக்கலாம். சீதளத்தினால் ஏற்படக்கூடிய சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு தேனில் உரைத்து கொடுக்க நல்ல அற்புதமான பலனை தரக்கூடியது. இந்த முறையில் செய்த லிங்கக்கட்டானது லிங்க சுத்தி மற்றும் கட்டுக்கு பல்வேறு முறைகள் இருந்தாலும் மிக எளிமையான முறையில் லிங்கத்தை கட்டி மருந்தாக பயன்படுத்தக்கூடிய இந்த முறை அதிக நற்பயன்களை தரக்கூடிய ஒரு அருமையான முறை. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.